ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் கருத்து பெரும் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலளித்த மத்திய உள்துறை அமைச்சர் AmidShah ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தேசபக்தி மற்றும் ஒழுக்கம் குறித்த கருத்தை தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகத்திற்கு அவர் அளித்த பேட்டியில், இந்த நாட்டை சிறந்த இடமாக மாற்ற என்னை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஊக்கம் அளித்தது ஆர் எஸ் எஸ் தான் எனவும், அது தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்புணர்வை விதைத்த ஒரு அமைப்பு. ஆர் எஸ் எஸ் இல் இருந்த இரண்டு தலைவர்கள் அடல் பிஹாரி வாஜ்பாய் மற்றும் நரேந்திர மோடி இந்த நாட்டின் பிரதமர்களாகிவிட்டார்கள். இவர்கள் இருவரும் இந்திய வரலாற்றில் மிக சிறந்த பிரதமர்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சிக்கும் சமூகத்தில் ஒற்றுமையை உருவாக்குவதற்கும் இளைஞர்களை தங்கள் சொந்த நலன்களுக்காக மட்டுமல்ல நாட்டின் நலனுக்காக செயல்படச் செய்யவும் ஆர் எஸ் எஸ் அளித்த பங்களிப்பு அளப்பரியது. கார்கே அவர்களின் கருத்தின் பின்னணியை நான் புரிந்து கொள்கிறேன் எனவும், ஆனால் அது ஒரு பொழுதும் நடைமுறைக்கு வராது என்று AmidShah வலியுறுத்தினார். இதேவேளை காங்கிரஸ் தலைவர் MallikarjunKharge டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாட்டின் தற்பொழுதைய சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலைக்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸும் தான் காரணம். சர்தார் வல்லபாய் பட்டேல் கூறிய கருத்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி உண்மையிலேயே மதிக்கிறார் என்றால் அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பை தடை செய்ய வேண்டும். இது எனது தனிப்பட்ட கருத்து, அதை வெளிப்படையாக சொல்கிறேன். காந்தி படுகொலையை தொடர்ந்து ஒரு காலத்தில் ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்பட்டதையும் நாம் மறக்கக்கூடாது என்று கூறியிருந்தார். இந்த அறிக்கைகள் நாட்டின் அரசியல் வட்டாரங்களில் புதிய விவாதத்தையும் கடும் கருத்து மோதலையும் ஏற்படுத்தியுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மகாத்மா காந்தி படுகொலைக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் அமைப்பு குற்றச்சாட்டுகள் மத்தியில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அக்கால காங்கிரஸ் அரசு அமைப்பின் மீது தடை விதித்தது. ஆனால் விசாரணை மற்றும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் காந்தி படுகொலையில் நேரடி தொடர்பு இல்லை என உறுதி செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் அரசு அந்த தடையை நீக்கியுள்ளது. இது ஆர் எஸ் எஸ்க்கான முதல் பெரிய சவால். அதே சமயம் அதன் அமைப்பை உறுதியானதாக்கிய முக்கிய திருப்புமுனையாகவும் இருந்தது. பல விமர்சனங்கள், அரசியல் குற்றச்சாட்டுகள் மற்றும் தவறான புரிதல்களையும் மீறி ஆர் எஸ் எஸ் தனது அடிப்படை நோக்கமான தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் சேவை என்ற மூல கோட்பாட்டை மாற்றாமல் முன்னேறி வந்தது. கல்வி, சுகாதாரம், பேரிடர் நிவாரணம் மற்றும் கிராம வளர்ச்சி போன்ற துறைகளில் தன்னார்வ தொண்டர்கள் வழியாக சமூக சேவையை தொடர்ந்து விரிவுபடுத்தியது. இன்று ஆர் எஸ் எஸ் இந்தியாவின் பல பகுதிகளில் கோடிக்கணக்கான தொண்டர்களுடன் இயங்கி வருகிறது. அதன் தன்னார்வ இயக்கம் அரசியல் கட்சிகளையும் தாண்டி ஒரு சமூக சக்தியாகவும் உருவெடுத்துள்ளது. பல தடைகள், விமர்சனங்கள் மற்றும் தடை சட்டங்களை தாண்டியும் அதன் நிலைப்பாடு தேச சேவைதான் உண்மையான பக்தி இன்று வரை நிலைத்திருக்கிறது.